Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K twelve தான், பவன் ஷெராவத் தான், ஹை ஃப்ளையர் தான். எஸ், நிறைய பேர் அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இந்த வீடியோக்கு. நானும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே போஸ்ட் போட்டிருந்தார் பவன் ஷெராவத். அதுபடி பார்த்தா இன்றைக்கி நான் லைவ் வருவேன்னு லைவ் வந்தார். நிறைய கேள்விகள் அவங்ககிட்ட கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க, அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறத கடகடன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வழக்கம் போல் ஸ்டார்டிங்கில் அஞ்சாறு விஷயம் அவர் சொன்னதை ஹிந்தியில் சொல்லிவிட்டு அப்புறம் நான் தமிழில் சொல்கிறேன். அண்ட் பிடிக்காதவங்க எங்கேருந்து அப்படியே போயிடலாம். ஓகேயா? ஏன் இதில் பேசுகிறேன் அதில் பேச சொல்லக்கூடாது. ठीक है, ஓகே. அவர் என்ன சொன்னார்னு ஃபஸ்ட்டு ஹிந்தியில் சொல்லிடுறேன். சில வார்த்தைகள் தான், ஃபுல்லெல்லாம் நான் ஹிந்தியில் சொல்ல, ஒரு நாலஞ்சு லைன் மட்டும் சொல்லிடுறேன். அவர் சொன்னார், बहुत टाइम के बाद आप लोगों से मिल रहा हूँ मैं, एंड इससे पहले लीग में ही आप लोगों ने मेरे को देखा, क्योंकि मैं लाइव नहीं आया कहीं भी और कहीं भी नज़र भी नहीं आया मैं, बस खेलना भी नहीं हुआ मेरे से, और मिलना इम्पोर्टेंट था। आज आप लोगों से मिलना इम्पोर्टेंट था, क्योंकि कोई भी एथलीट बनता है तो आप लोगों की वजह से, फ़ैन की वजह से, व्यूअर की वजह से आज जिस मुकाम पे मैं हूँ या प्रो कबड्डी है, वो सब आपकी वजह से, आपकी प्यार की वजह से। और इंडिया का नंबर टू का स्पोर्ट्स हो गया आफ्टर I P L. मेरा मिलना बहुत ज़रूरी है, आप लोगों से बात करना बहुत ज़रूरी है। राइट. என்ன சொன்னார்னா, ரொம்ப நாள் கழிச்சு நான் உங்களெல்லாம் மீட் பண்ண உங்க கூட பேசுகிறேன் இப்போது. அண்ட் இதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன விளையாண்டதை நீங்கள் பார்ப்ப பார்த்துருப்பீங்க போன மாதம், அதான் ரெண்டு மூணு மாதம் முன்னாடி சொல்கிறாரு. திரும்ப நான் விளையாண்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பொதுவாகவே லைவ்லாம் வர மாட்டேன், எங்கேயும் அங்கங்கெல்லாம் இன்டர்வியூ நான் கொடுக்க மாட்டேன். ஸோ அதுவும் இல்லாமல் விளையாட வர முடியல இந்த சீசனால். ஸோ இந்த இம்பார்ட்டண்ட்டு இந்த விஷயம் நான் உங்கள்கிட்ட பேசியே ஆகணும். ஏன்னா எந்த ஒரு அத்லீட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்களை மாதிரி ஃபேன்ஸ், உங்களை மாதிரி வியூவர்ஸ் தான் எங்களை பெரிய ஸ்டார்டம் எங்களுக்கு கொடுக்குறதே அவங்க தான். அண்ட் இன்றைக்கி நான் எந்த இடத்துல இருக்கிறேனோ, எந்த பொசிஷனில் இருக்கிறேனோ, அது எந்த பொசிஷனில் ப்ரோ கபடி இருக்கோ, அது எல்லாத்துக்குமே காரணம் ஃபேன்ஸ். நீங்கள் தான், உங்களோட பியார், நீங்கள் கொடுக்குற அன்பு, அதெல்லாம் தான் காரணம் இந்த நல்ல லெவலுக்கு வந்தது. ப்ரோ கபடி ஆகட்டும், நான் வந்தது ஆகட்டும். As a matter of fact, என்ன மாதிரி அத்லீட்டு நான் மட்டும் இல்லை, பர்தீப் நர்வால் இவங்கெல்லாம் ஸ்டார் ஆனதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அன்பு, நீங்கள் கொடுத்த பியார்னால தான் இவ்வளோ பெரிய ஆளாக ஆனோம் நாங்கள்லாம். அண்ட் இந்தியாவில் வந்து நம்பர் டூ ஸ்போர்ட்ஸ் ஆகிடுச்சு இப்போ பிகேஎல் ஐபிஎலுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னார். இதுதான் அவர் ஹிந்தியில் சொன்னார். இனிமேல் இதெல்லாம் தமிழ்ல நான் சொல்கிறேன். ஓகே, அவர் கூடவே எதுவும் சொன்னார், ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கு thanks சொல்லணும், ஏன்னா அவங்க தான் இதை நல்லா வளர்த்து விட்டாங்க அந்த கபடியை, ரூல்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபெடரேஷன், கபடி ஃபெடரேஷனுக்கு ரொம்ப thanks, Mashal ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப thanks ஆர்கனைசருக்கு. அண்ட் ஒரு கேம் அவ்வளோ ஈஸியாக ஸ்போர்ட்ஸை வளர விடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப டைம் ஆகும். அந்த விஷயத்தில் இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹேண்ட் அவங்க பண்ணது. ப்ரோ கபடி இவ்வளோ இந்த நிலைமைக்கு வந்தது. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே உங்களோட பேர், நான் ஆகட்டும், பர்தீப் நர்வால் ஆகட்டும், இது இவங்க எல்லாமே ஸ்டார் ஆனதுக்கு நீங்கள் தான் காரணம். இன்றைக்கி வந்து நான் எதுக்காக இப்போ லைவ் வந்திருக்கேன்ற மோட்டிவ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஃபேன்ஸுக்கும் தெரியணும், கபடி ஃபேன்ஸுக்கு இந்த விஷயம்லாம் தெரியணும். You should know என்ன நடந்தது, என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். ஃபேன்ஸுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சால் தான் உங்களால் டிசைட் பண்ண முடியும் யார் பக்கம் நியாயம் இருக்குது, நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியும். டீம் பக்கம் என்ன நியாயமாக பிளேயர்ஸ் என்ன சொல்ல வராங்கன்ற விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா இப்போ என்ன கேள்வி வேணால் என்ன கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். அண்ட் உங்களுக்கு உண்மை தெரியணும், அதுக்காக தான் இந்த லைவ் நான் வந்திருக்கேன்னாரு. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க ஆங்கர் வந்தாங்க, அவர் என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு அதுக்கு தான் அவர் பதில் சொன்னார். அண்ட் அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். நாராயணன் ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், சூரிய பிரகாஷ் ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், அப்புறம் யூஎஸ்ஏலேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு dollar four point nine nine dollar வந்து ஆந்தனி அடைக்கல்ராஜ் அமிர்த்ராஜ் அப்படிங்கிற ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Narayanan, Surya Prakash and Anthony. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் வரும். நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போயிடலாமா? எஸ், பவன் சொன்னார், உங்களோட மெஜாரிட்டி ஆஃப் the கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீங்கள் கேள்விகளை கேட்கலான்னு. அண்ட் அப்போ தான் அவங்க ஆங்கர் கேட்டாங்க, அப்புறம் நீங்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டீங்க, போஸ்ட்டில் என்ன போட்டிருந்தீங்கன்னா சச் சுப்பா நெய் ஜா சக்தா அப்படின்னு. அண்ட் நாங்களுமே சர்ப்ரைஸ் ஆகிட்டோம், நான் ஈகர் என்ன சொல்ல வரீங்க, என்ன சச்சு சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது சச் சுப்பா நெய் ஜா சக்தான்னா உண்மை என்றைக்குமே ஒழிக்க முடியாதுதான் அர்த்தம். ஸோ அவங்க அதான் கேட்டாங்க, நீங்கள் உங்களோட போஸ்ட்டை பார்த்தா உண்மை என்றைக்குமே ஒழிக்க முடியாது, ஹைட் பண்ண முடியாதுன்னு. ஸோ அப்படி என்ன உண்மை சொல்ல போறீங்கன்றதுக்கு தான் உண்மை சொல்ல போகிற கேட்கறதுக்கு தான் நானும் ஆவலோட இருக்கேன்னு ஆங்கர் கேட்டாங்க. சொன்னார், சரி என்னை வந்து டிசிப்ளின் கிரவுண்டில் தான் எடுத்தேன்னு போஸ்ட் போட்டு என்னை ரிமூவ் பண்ணாங்க, நான் இன்டிசிப்ளின்னு. பட் நான் என்றைக்குமே இன்டிசிப்ளினாக இருந்தது கிடையாது. ஓ கலத்தைன்னார். அந்த வார்த்தை அவங்க சொன்னது தப்பு, இன்டிசிப்ளின்ற வார்த்தையே தப்பு. அண்ட் நான் பத்து வருஷமாக விளையாடுறேன், நான் புல்ஸுக்கு விளையாடிருக்கேன், குஜராத் ஜாயிண்ட்டுக்கு விளையாடுறேன், தெலுங்கு டைட்டன்ஸ் வந்திருக்கேன், I was part of Indian டீம்லேயும் நான் பார்ட் ஆஃப் இந்தியன் டீமாக இருந்திருக்கேன். நான் எப்போதுமே டீம் ஸ்பிரிட்டோட தான் விளையாடுவேன், டீமுக்காக தான் விளையாடுவேன். டீமுக்கு அந்த சுச்சுவேஷன் என்ன தேவையோ அது தகுந்த மாதிரி தான் நான் விளையாடுவேன். ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் ரொம்ப முக்கியங்கிறது எனக்கும் தெரியும். என்னை வந்து நான் வந்து ரந்தீர் ஷெராவத் ஆகட்டும், ஹூடா சாப் ஆகட்டும், பிசி ரமேஷ், மன்பிரீத் சிங், மன்பிரீத் ஜிக்கு தோ சப் ஜான்தே, மன்பிரீத் உங்க எல்லாருக்குமே அவர் தெரியும். இவங்க எல்லாருக்கிட்டையும் நான் வந்து என்னை கோச் பண்ணியிருக்காங்க. பட் யாருமே ஒரு நாள் கூட ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி சொன்னதில்லை, நான் லேட்டாக வரேன் ப்ராக்டிஸுக்கு, அண்ட் தப்பு தப்பாக பேசுகிறேன், நிறைய மிஸ்டேக் பண்ணுறேன், கேட்க மாட்டேங்கிறாங்க அப்புறம் நாங்கள் சொல்கிற பேச்செல்லாம் என்றைக்குமே ஒரு கோச் இது வரைக்கும் இந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அதனால தான் அந்த அலிகேஷனே ராங் தான் என் மேலே அவங்க வச்ச அலிகேஷன். அலிகேஷன்னா அந்த குற்றம், என் மேலே சொன்ன குற்றமே தப்பான குற்றம் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஏஷியன் கேம்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபைனலில் நான் அஃப்கோர்ஸ் நான் ஆர்கியூ பண்ண ரெஃப்ரி கூடலாம், அது டீமுக்காக தான் நான் ஆர்கியூ பண்ணேன். நீங்களே பார்த்துருப்பீங்க அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு. மேட்ச்சில் நான் ஆர்கியூ பண்ணதே டீம் கப்பு ஜெயிக்கணுன்றதுக்காக தான், தப்பான டெசிஷன் கொடுத்தனால தான் நான் ஆர்கியூ பண்ணேன். அதை நிறைய பேர் கேம் ஸ்பிரிட்டாக சொன்னாங்க, சில பேர் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்னாங்க, சில பேர் வந்து இன்டிசிப்ளின் எனக்கு அப்பயே முத்திரை கூத்துனாங்க. பட் என்னோட எனக்கு நான் எப்போதுமே டீம் ஸ்பிரிட்டோட தான் விளையாடுவேன். டீமை ஒன்றா அணைச்சி கொண்டு போகணும் தான் என்னோட எய்ம் எப்போதுமே. ஏக்ஸா ஜுடுக்கே ஜானா செய்யி, அதாவது ஒன்றா அணைச்சி கொண்டு போகிறது தான் என்னோட மோட்டிவ் எப்போதும். சாம்பியன் ஆக்கணுன்றது தான் என்னோட மோட்டிவ் எப்போதுமே. ஸோ அது சில பேருக்கு இன்டிசிப்ளினாக தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் தான் திருப்பி அவங்க கேட்டாங்க அந்த ஆங்கர், நீங்கள் கோல்டு யார் தும் கோல்டு மெடலிஸ்ட் ஹோ அப்படின்னாங்க. நீ கோல்டு மெடலிஸ்ட்டு, கோல்டு கொண்டு வந்த நீ இந்தியாவுக்கு, ஏஷியன் சாம்பியன் வேற, நீ அர்ஜுன் அவார்டு வேற ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்டிசிப்ளின் அத்லீட் கோத்தோ அர்ஜுன் அவார்டு கோய் நீ தேத்தா அப்படின்னாங்க. அதாவது இன்டிசிப்ளின் அத்லீட்டாக இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக அர்ஜுன் அவார்டு கிடச்சிருக்காது. உனக்கு கொடுத்துருக்காங்க அர்ஜுன் அவார்ட்னா நீ வந்து கண்டிப்பாக டிசிப்ளின் ஆள் தான். நானே ஷாக் ஆகிட்டேன் அந்த எதை படித்தோன்னே அவங்க இன்டிசிப்ளினால உன்னை தூக்குனாங்கன்றதுக்கு. அண்ட் அது எப்படி ஏன் அப்படி பண்ணாங்க, கெசக்கர் சக்தி, அதாவது எப்படி இந்த மாதிரிலாம் பண்ண முடியுன்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. இப்போ பவன் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. நானும் ஷாக் தான் ஆகிட்டேன். நான் எப்போதுமே டீம் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பேன். அண்ட் நான் வந்து பிகேஎல் நைன்லேயும் தமிழ் தலைவாஸ் கூட தான் இருந்தேன். ஓனரை நிறைய வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய எல்லா இன்டர்வியூலையும் நான் சொல்லியிருக்கேன், இப்போவும் நான் சொல்கிறேன் ஃபேன்ஸுக்கு, ஓனர்லாம் ரொம்ப நல்லவங்க. அண்ட் நிக்கில் பாய் பௌத் அச்சா, நிக்கில் பாய்னு ஒரு பேர் சொன்னார், ரொம்ப ரொம்ப நல்லவர் வேறு. நாங்கள் நிறைய டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் டுகெதராக உட்காந்து பேசுவோம். அந்த சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. நான் என்ன சொல்ல வரேங்கிறது சரியாக வந்துட்டு போல ஓனர்ஸ்கிட்ட, not conveyed properly அப்படி சொல்லாமல், ஆமாம் நான் என்ன சொல்ல வரேனோ அந்த விஷயம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரியாக ப்ரெசென்ட் பண்ணல ஓனர்ஸ்கிட்ட. ஈவன் நான் இப்போ கூட நான் வந்து ஓனரை மீட் பண்ணணுன்னு தான் ஆசைப்பட்றேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும். அண்ட் நான் எப்போதுமே டீம் ஜெயிக்கணும்னு தான் நினச்சேன். தமிழ் தலைவாஸ் ஃபைனலுக்கு கண்டிப்பாக கொண்டு போனோம் தமிழ் தலைவாசை நினச்சேன். சாம்பியன் கோச் இருக்கார் எங்ககிட்ட, அதான் சஞ்சீவ் பலியானா சொல்கிறாரு. சாம்பியன் பிளேயர் இருக்கார் எங்ககிட்ட, அர்ஜுன் சொன்னார் அவர், அர்ஜுன். அப்புறம் ந நரேந்திர கண்டோலா, சாகர் ராத்தி, நிதிஷ்குமார், இவங்க எல்லாமே champion players, very good players. Plus இந்த சீசன் இவ்வளோ ஸ்ட்ராங் டீம், இவ்வளோ நல்ல ஸ்ட்ராங் கோச் கிடைக்கும் போது என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து இந்த டீமை நாங்கள் வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகணுன்னு தான் என்னோட ஆசை. அதை இவங்க எப்படி கொண்டு போய் ஓனர்கிட்ட கன்வே பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் I hope இந்த மெசேஜான ஓனர் உங்களுக்கு போகணும். நான் உங்ககிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன், நான் அவங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் என்ன நடந்ததுன்னு. நான் என்ன சொல்ல வரேன்றது நான் கரெக்டாக அவங்க ஜென்யூனாக கொண்டு போய் சொல்லலை, நான் என்ன சொல்ல வந்ததுன்னு மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு. அண்ட் என்னோட மென்டாலிட்டி எப்போதுமே டீமை ஃபைனல் கொண்டு போகணுன்றது தான் இதுதான் என்னோட இது. ஸோ இது மூலமாகவானும் ஓனருக்கு போச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணி டிஸ்ப டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன்னாரு. அப்புறம் அப்புறம் என்ன, இதுவும் இவ்வளோ லாங் ஆகிடுச்சு, நாற்பத்தி நாலு நிமிஷம் அந்த இன்டர்வியூ. ஸோ இப்போ பதினஞ்சு நிமிஷம் இன்டர்வியூ தான் சுருங்க சொல்லி உங்களுக்கு விளங்க வச்சுருக்கேன். பாக்கியெல்லாம் பின்னாடியே வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நீங்களாம் பார்த்தீங்களா? உங்கள் ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். குறை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. வந்துகிட்டே இருக்குது பார்ட் டூ. ஓகே, அண்ட் அவங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.